சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஞானசம்பந்த பெருமான் திருவாவடுதுறையிலிருந்து கிளம்பி நிறைய ஊர்களுக்கு போய் திருத்தருமபுரம் வருகிறார் அப்படின்னு பார்த்தோம். திருத்தருமபுரம் அப்படிங்கிற ஊர் வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய தாயாருடைய ஊர். இங்கே சம்பந்தரும் கூட யாழ்ப்பாணரும் சேர்ந்து வர, யாழ்ப்பாணர் தான் சம்பந்தருடைய பாடல்களை எல்லாம் தன்னுடைய யாழில் இசைத்து எல்லோருக்கும் அந்த பாடல்களை பாடிக்கொண்டு இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அம்மா ஊர் அப்படிங்கிறதுனால ஊர் மக்கள் எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம யா நம்மளோட ஊரை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பெரிய சிவனடியாரோடு சேர்ந்து கொண்டு இத்தனை நல்ல காரியங்கள்லாம் செய்கிறாரே அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சொந்தக்காரங்களை பார்த்ததும் இவருக்கும் ஒரே குஷியாயிடுது. அப்போ சம்பந்தருடைய பாடல்களை எல்லாம் யாழில் இசைச்சு காமிச்சு அவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கிறார். கொஞ்சம் அந்த சமயத்தில் அவருக்கு அப்படி ஒரு கர்வமும் ஏற்படுகிறது. நான் வந்து நல்லா வாசிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஏற்படுகிறது. ஊர்க்காரர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த யாழிசையில் பா பாடுறதுனால தான் சம்பந்தர் பாட்டு இவ்வளவு பிரபலம் போல இருக்குது அப்படின்னு ஊர்க்காரர்கள் எல்லோரும் அதுவும் ஒரு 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 கருத்தை சொன்னதுனால அந்த கருத்து இவரோட தலைக்கு ஏறி போச்சு. அந்த ஒரு ஒரு சின்ன கர்வம் ஏற்பட்டது. நம்ம வந்து இந்த பாட்டுக்கு கொஞ்சம் அணி சேர்க்கிறோம் போல இருக்கிறது அப்படின்னு. இந்த பாடலுக்கு வந்து ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கிறது. யாழில் பானை பா ஒரு ஒரு பாட்டாவே இல்லை, அது வெறும் செய்யுளா. இப்போ நான்லாம் செய்யுளா தான் உங்களுக்கு படிக்கிறேன். அதுக்கே எவ்வளவு வந்து ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு சக்தி இருக்கிறது. ஆனால் அது வந்து ஒரு பாமர ஜனங்களுக்கு தெரியாது. பாமர ஜனங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயத்தையும் இசையாக சொன்னால் தான் புரியும். அது வந்து அது ஒரு அழகான ஒரு ஒரு அமைப்பு, அந்த மன அமைப்புங்கிறது அப்படி. ஏன்னா அவர்களால் அந்த சொற்களுக்குள்ளே போய் பொருளை தேர் தே தே அதை அறிந்து கொள்வதுங்கிறது அவங்களுக்கு கஷ்டம். ஆனால் இசையை புரிஞ்சுக்குவாங்க. அந்த இசை வந்து அது ஒரு செய்தியை சொல்லும் அவர்களுக்கு. ஒரு சந்தோஷம்னா ஒரு துள்ளல் இசை, சோகம்னா அதுக்கு ஒரு இசை, ஒரு எல்லா நவரசங்களுக்கும் அந்த இசையிலேயே அந்த மாறுதல்களை ஏற்படுத்தி அந்த இசை மூலமாக அதை வந்து கன்வே பண்ணுறதுங்கிறது இப்போ புதுசாக இல்லை, இது ரொம்ப காலமாக இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களுக்கு இந்த பாடலின் இசைக்கு இசைதான் முக்கிய காரணம், பாடல் நன்றாக இருப்பதற்கு இசைதான் முக்கிய காரணம் அப்படின்னு அவர்கள் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அறியாத ஜனங்கள் அப்படி நினைத்து விட்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் யாழ்ப்பாணரை பொறுத்தின வரைக்கும் சம்பந்தர் தான் அவருக்கு எல்லாமே. அன் அசாத்தியமான ஒரு பக்தி அவரிடம் அவருக்கு இருந்தது. அவருக்கு வந்து தனக்கு தனக்கு அப்பாவாக குருவாக எல்லாமாக அவரைத்தான் அவர் வைத்து கொண்டிருந்தார். சம்பந்தரும் இவரை வித்தியாசமே பார்க்காமல் அவரிடம் நன்றாக வந்து ஒரு அன்போடு அவர் பழகி கொண்டிருந்தார் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சரித்திரம் பார்க்குறது பார்க்குறோம் நம்ம. அப்போது இவர் என்ன பண்ணுறார், அந்த ஜனங்க பேசுகிற போது இவருக்கு கொஞ்சம் தலைக்கு ஏறினா கூட அவர் சொல்கிறார், ஆனால் என்னோட வித்தை எங்கே, அவரோட இது எங்கே, படிப்பு எங்கே, அவருடைய மேதைமை எங்கே, அப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, உங்களுக்கு புரியல பாட்டு அப்படிங்கிறதுனால, இசை புரியறது அப்படிங்கிறதுனால நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஜனங்களை எல்லாம் அவர் வந்து சொல்கிறார். அப்போது வந்து என்ன ஆறுது அப்படின்னு சொன்னால், இந்த நீலகண்ட யாழ்ப்பாணரோட வாசிப்பினால் மட்டும்தான் சம்பந்தருடைய பாடல்கள் பிரபலமானது அப்படின்னு சொல்லது சொன்னதில் அவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தது. சம்பந்தரை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அதனால் சம்பந்தர்கிட்டேயே போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த மாதிரி ஜனங்கள்லாம் பேசுகிறாங்க, எனக்கு உங்களுடைய இது தெரியும், என்னை பற்றியும் எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் இப்போ ஒரு பாட்டு சொன்னீங்கன்னா என்னோட மெட்டுக்குள்ளே அது வராத மாதிரி சொல்லுங்கள். இந்த மெட்டோ இந்த பாட்டோ இந்த யாழ் இசையோ அந்த ஈசன் எனக்கு போட்ட பிச்சை, நீங்கள் எனக்கு போட்ட பிச்சை, இது எனக்கு நல்லா புரியுறது, ஆனால் இந்த ஜனங்களுக்கு இது புரியலை. அப்போ நாம் என்ன செய்யணும்னா ஜனங்களுக்கு எது வசதிங்கிறத புரிய வைக்கிறது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதனால் இந்த மெட்டுக்குள்ளே அடங்காத அளவுக்கு நீங்கள் எனக்கு ஒரே ஒரு பாட்டை பாடி கொடுங்க, நான் வாசிக்காமல் போகிறேன். அப்போ தான் அவங்களுக்கு புரியும் இந்த வாசிக்கிறது பெரிய பெரிய விஷயம் இல்லை, பாட்டு தான் பெரிய விஷயம் அப்படின்னு. அப்படின்னு உடனே சம்பந்தர் வந்து யோசித்தார். அவர் கேட்குற கோரிக்கை ரொம்ப நியாயமானது. இங்கே வந்து சம்பந்தர் பெரிய ஆளா இல்லை வா யாழ்ப்பாணர் பெரிய ஆளாங்கிறது இங்கே டிபேட்டே கிடையாது. ரெண்டு பேருக்குமே அவரவர்களுக்குள்ள உரிய ஈஸ்வர விபூதிங்கிறது இருக்குது. நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சம்பந்தர் பாடுறதும் ஈஸ்வர விபூதி தான், இங்கே யாழ்ப்பாணர் வாசிக்கிறதும் ஈஸ்வர விபூதி தான். அதை இவர்கள் இருவரும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இது ஈஸ்வர விபூதி தான் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா? அதில் இவர் பெரிய ஆள் அவர் பெரிய ஆள் அப்படிங்கிற சண்டை, எந்த வெறும் இந்த மனிதர்களை மட்டும் பார்த்து எடை போடுறது அப்படிங்கிறது தப்புங்கிறத அவர் அந்த அந்த ஒரு தன்மையை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாட்டு பாட சொன்னார். இந்த ஃபேமஸான பாட்டு, நிறைய மியூசிஷியன்ஸ்லாம் இந்த பாட்டை வந்து பாடுவாங்க.
யாழ் மூரி பண் அப்படின்னு இந்த பாட்டுக்கு வந்து இந்த பண்ணுக்கே அதான் பேர். என்னென்னா யாழில் வாசிக்க முடியாத முறிந்து போனதான் இந்த பாட்டு. யாழ் மூரிப்பண் அப்படின்னு முறி முறித்து முறித்த ப பண் அப்படின்னு அர்த்தம். யாழில் வாசிக்க முடியாத ஒரு பண். மாதர் மடப்பிடியும் மட வண்ணமும் அன்னதோர் நடையுடை, அந்த பாட்டு வந்து அந்த மாதிரி போகும். இந்த எனக்கு பாடுறதுக்கு தெரியாது, அதனால் நான் அதுக்கெல்லாம் வந்து ட்ரையே பண்ணலை. இந்த மாதர் மடப்பிடியும்னு சொன்னாலே அந்த பாட்டு அப்படிங்கிறது புரியும் எல்லாருக்கும். தேவாரம் கற்றுக்கொள்கிறவர்களுக்கும் அந்த இசைத்துறையில் இருப்பவர்களுக்கும் புரியும். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், யாருக்கெல்லாம் ஆசையாக இருக்கோ மாதர் மடப்பிடியும்னு போட்டிங்கனாலே வந்துடும். ரொம்ப அற்புதமான பாட்டு. அதுலேயும் எஸ்பெஷலி அந்த ரெண்டாவது லைன் இருக்கு இல்லையா, அந்த நடை உடையும் மலை மகள் துணை என மகிழ்வர் அப்படிங்கிற அந்த இடத்த ரொம்ப அழகாக அப்படி கட் பண்ணி கட் பண்ணி அந்த மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த பாட்டை பாடுற விதமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இடம் ஆக்சுவலாக யாழில் வரலை, இந்த அந்த பாட்டு அந்த ரெண்டாவது லைனில் யாழில் வரலை அப்படிங்கிறதுனால அதுக்கு பேரே வந்து யாழ் மூரி பண் அப்படின்னு அந்த பண்ணுக்கு பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்படி அடங்காமல் போகும் யாழில் அப்படின்னு. அப்படி இவருக்கும் இதை பாடின உடனே யாழில் வாசிக்க பார்க்குறார். அந்த வாசிக்கும் பொழுது அவரால் அதை வாசிக்க முடியல. உடனே அவர் என்ன பண்ணுறார், அந்த கோபம் வருது அவருக்கு, யாழில் வாசிக்க முடியலையேன்னு இந்த யாழை உடச்சி போட்டுருவோம், இந்த பாட்டை வாசிக்க முடியாத இந்த யாழ் எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு அப்படியே உடச்சி போடுறதுக்கு போகிறார். அவருக்கு மேலேயே அவருக்கு கோபம் வருது. நம்ம ஒழுங்காக வாசித்ததுனால தானே இவர்களுக்கெல்லாம் இந்த கர்வம் வருது, அதனால் இவர்களோ இவர்களோட சேர்ந்து எனக்கும் அந்த கர்வமானது தொத்திக்கிறதே, எனக்கும் இருக்கே அந்த கர்வம், தன்னை தன்னெஞ்சறிவது பொய்யிருக்க அவருக்கு தெரியறது நல்லா. ஆனால் நல்ல சத்தான குணமும் இருக்கிறதுனால தான் அவர் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணுறாரு. அப்போ இது மாதிரி அறிவு மழுங்கி போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை எடுத்து உடைக்க வேண்டும், உடைக்கலாம் அப்படின்னு போகும்போது அப்போது சம்பந்தர் குறுக்கிட்டு அவரை வந்து அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு தடுக்கிறார். ஒரு நமக்கு ஒரு புத்தி ப மாறி போகும்போது குருநாதர் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார் எப்படியாவது. புத்தி வந்து நம்மளுக்கு சரியாக திங்க் பண்ணாத போது என்ன பண்ணுவார் குருநாதர், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துடுவார் நமக்கு. இங்கே பக்கத்துலேயே இருக்கார் குருநாதர், அவருக்கு பிரச்சனையே இல்லை. நமக்காவது ஸ்தூலமாக இருக்காரோ இல்லையோ ஏதோ ஒரு ஒரு சமிக்ஞை கொடுக்கணும். இப்போ அவருக்கு நீ திரு திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கார் அவர். அவர் சொல்கிறார், நல்வழிப்படுத்துகிறார் அவர். இந்த மாதிரி நீ வந்து நான் சின்னவனாக இருந்தால் கூட என்னை குருவாக ஏற்றுக்கொண்டு தானே என்னோட நீ வந்து பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாய். நீ மட்டுமல்ல, இந்த இந்த கூட வந்துட்டு கொண்டிருக்கிற அத்தனை அடியார்களும் அப்படித்தானே பண்ணுறாங்க. நீ எதை உடைக்கணும்னு நினைக்கிறப்பா? உன் அகங்காரத்தை உடைக்கணும்னு நினைக்கிறியா? இல்லை அந்த அகங்காரம் உனக்கு இருக்குன்னு காட்டின அந்த யாழை உடைக்கணும்னு நினைக்கிறியா? எதை எதை உடைக்கணும் உனக்கு இப்போது? இந்த யாழை உடைச்சா உனக்கு அகங்காரம் போச்சுன்னு அர்த்தமா? இந்த யாழ் தானே உனக்கு அகங்காரம் இருக்குங்கிறத காமிச்சுது, அதனால் அதுக்கு மேலே கோவமா உனக்கு? உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்குறார் அவர்.
இப்போ அந்த ப அந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சொல்கிறார், இவ்வளவு நாள் உங்கள் கூட இருந்திருக்கேன், இது இத்தனை நாள் இருந்தும் கூட என் என்னோட மனசில் வந்து ஒரு அகங்காரம் இருக்குது, ஒரு ஆணவம் இருக்குது, அது கொஞ்சம் கூட குறையில. ஏன் சன் என் ஜனங்க தான் வந்து அறியாமையில் இப்படி பேசினாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு எங்கே போச்சு புத்தி? நான் சொல்லணும்ல, இதெல்லாம் நீங்கள் பேசுகிறதெல்லாம் தப்பு, நான் சொன்னேன் தான், ஆனால் கூட நான் அதை ரொம்ப அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு என்னால் சொல்ல முடியல. ஆனால் நான் ரசித்தேன், அவங்க என்னை பாராட்டுறதெல்லாம் நான் ரசிச்சிருக்கேன். அப்போ இந்த அறிவு கட்டத்தனத்தை வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இது தெரிஞ்சது, எனக்கே இவ்வளவு அறிவு கட்டத்தனம் இருக்குது அப்படின்னு, எனக்கு இவ்வளவு அகங்காரம் இருக்குது அப்படிங்கிறது. அந்த ஈஸ்வரன் இங்கே வந்ததே எனக்கு இதை காட்டுறதுக்கு தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சி ரொம்ப அதெல்லாம் சொல்லி புலம்புறார். அப்படியே எனக்கு வாசிக்க தெரிஞ்சதுனால தானே இந்த கர்வமெல்லாம் வருது. உங்கள் பாட்டை வந்து என்னோட அந்த யாழ்க்குள்ளே அடக்கணுன்ற வெறி எனக்கு எப்படி வருது? அந்த பாட்டு ஈஸ்வரனுடைய விபூதிங்கிறது கூட எனக்கு புரியாத மாதிரி நான் நடந்துக்கிறேனே. நான் வந்து உங்கள் பாட்டை வாசிச்சுட்டு அதில் வந்து அடக்கிட்டேன்னா நான் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டதா நான் நினைக்கிறேனே, இதெல்லாம் தப்பு இல்லையா? நான் இதெல்லாம் பண்ணக்கூடாது தானே? இந்த என்ன இந்த எனக்கு இருக்கிற ஒரு திறமை அப்படிங்கிற ஒரு அகங்காரமும் மமகாரமும் என்னை விட்டு போகலையே அப்படின்னு அழறார் அவர். அப்போது சம்பந்தர் சொல்கிறார், யாழ்ப்பாணா, உனக்கு இருக்கிற இசை திறமை இருக்கு இல்லையா, அது உன்னோடது கிடையாது. அது எனக்கு எப்படி வந்ததுன்னா அது ஈஸ்வரனுடைய விபூதி உன் மூலமாக வெளிப்படுறது, அவ்வளவுதான். விபூதின்னு சொன்னால் ஆற்றல் அப்படின்னு அர்த்தம். ஈஸ்வரனுடைய ஆற்றல் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது, அது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வெளிப்படுறது. எனக்குள்ளே இருக்கிறது மட்டும் என்னோட சொந்த ஆற்றல் நினைக்கிறியா? கிடையாது. இந்த ஆற்றலும் ஈஸ்வரனுடைய விபூதி தான். எல்லாருமே பண்ணுறது அப்படி தான். இப்போ இந்த வயலில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஈஸ்வரனுடைய விபூதி அந்த விவசாயம் அப்படிங்கிற தொழில் மூலமாக வெளியில் வரும். கூடை முடையிறானா அந்த கூடையில் கூடை முடையிற அந்த டெக்னிக் அது வந்து ஈஸ்வரனுடைய விபூதியாக அதுதான் வெளியில் வருது. தச்சு வேலை நல்லா செய்கிறானா அது ஈஸ்வரனுடைய விபூதி. நல்ல துணி நெய்யிறானா அது ஈஸ்வரனுடைய விபூதி. நல்லா பாடுறவன், நல்லா ஆடுறவன், நல்லா பேசுகிறவன், இப்படி எதுவாக இருந்தாலும் அது ஈஸ்வரனுடைய விபூதி அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நமக்கு இதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நீ தெரிந்து கொண்ட அப்படின்னு சொன்னால் உனக்கு இந்த கர்வமும் போகும், அகங்காரம் மமகாரம் இதெல்லாமே போயிடும். நீ நல்லா பாடுற அப்படிங்கிறத யார் முதல்ல அங்கீகரிச்சார்? இந்த ஜனங்களா என்ன? சோமசுந்தரர் அல்லவா உனக்கு அங்கீகரிச்சார். அவர்தானே உனக்கு சீத்தளம் தாக்கிட போகிறது, அவனுக்கு கீழே ஒரு மனையை போடுங்கன்னு சொன்னது யாரு?
அது வந்து சோமசுந்தரர் தானே. அப்போ அவர் உனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கார் அப்படிங்கிற போது நீ அதை என உன்னுடையதுன்னு நினைக்கிறதுல என்னப்பா இருக்குது? அது தப்பு இல்லையா? இது உனக்கு வந்து ஒரு அறியாமை. இந்த அறியாமையானது உனக்கு இந்த கண்ணை மறைச்சுடுத்து, அந்த ஞான கண்ணை உனக்கு மறைக்கிறது. அதனால் நான் இப்போ சொல்கிறத புரிஞ்சுக்கோ, நீ இந்த எண்ணத்தை விட்டுடு. நான் எனது அப்படிங்கிற செருக்கே உனக்கு வேண்டாம். நீ எந்த பாட்டெல்லாம் இதில் இசைக்க முடியறதோ அதெல்லாம் இசைச்சு கொண்டே இரு, முடியலைன்னா விடு. நீ இந்த பாட்டை இதில் இசைக்க முடியலையே அப்படின்னு நீ யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அதே சமயத்தில் ஈஸ்வரனுடைய விபூதியை நீ மதிக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விபூதியை உனக்கு கொடுத்துருக்கிறது நீ இதை நல்லா வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கணும், நீ மட்டும் ஆனந்தப்படணுங்கிறதுக்காக இல்லை. ஈஸ்வர விபூதி வெளிப்படுறதுனாலே அது ஜனங்களுக்காகத்தான் வெளிப்படுறதுன்னு புரிஞ்சுக்கணும். நீ ஒரு பொருளை ஒருத்தர் நல்லா பண்ணுறாருன்னா அதை அவர் அனுபவிக்க மாட்டார், அதை வாங்கி வாங்கி கொண்டு போகிறவன் தான் அதை அனுபவிக்கிறான். இன்னொருத்தருக்காகத்தான் இந்த விபூதிகள் வெளிப்படுறது. அதனால் நாமக்கிட்டே இருக்கிற ஒரு நல்ல விஷயம் வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் அது ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால அவருடைய விபூதி மற்றவர்களுக்கு உபயோகமாகறதுக்காகவே வெளியில் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய லெக்சர் கொடுத்து நல்லா அவருக்கு வந்து அந்த விஷயங்களையெல்லாம் எடுத்து சொன்னதுக்கப்புறமா திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு மனசு நல்லா சமாதானமாச்சு. அப்புறம் அந்த ஊரில் இருந்து கொஞ்ச நாளைக்கு எல்லாரோடையும் சேர்ந்து அவர்கள் சத்சங்கங்கள் எல்லாம் நடத்தினார்கள். கொஞ்ச நாள் தங்கி இருந்தாங்க. எல்லா ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், இப்படி ஒரு பெரிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆளோட நம்மளோட பாணன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டெய்லி வந்து போகவும் எல்லாம் நல்லா இருந்தது ஊர். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி திருநள்ளாறு அப்படிங்கிற ஊருக்கு போனார்கள். மேற்கொண்டு சரித்திரத்தை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஹரி ஓம், நமஸ்தே.